அண்மை செய்தியை பார்க்கிறோம். சென்னையில் நாய் உள்ளிட்ட செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெறாவிட்டால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் தமிழரசு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். தமிழரசு, இப்போ இது குறித்து என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு?
சென்னையில சென்னை மாநகராட்சி மாதாந்திர மன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் எழுபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக சென்னை மாநகராட்சி பகுதியில் வீடுகளில் செல்ல பிராணி வளர்ப்பவர்கள் சென்னை மாநகராட்சியிடம் அந்த செல்ல பிராணிக்கான உரிமத்தை கட்டாயம் பெற வேண்டும் என்றும், இல்ல பெறாவிட்டால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்ற தீர்மானம் சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் கொண்டு வரப்பட கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பாக பொது இடங்களில் செல்ல பிராணிகளை பொது வெளியில் கழிவு ஏற்ப ஏற்படுத்த உரிமையாளர்களை அனு உரிமையாளர்கள் அனுமதிக்க கூடாது. அதே போல செல்ல பிராணிகளை பொது இடங்களில் அழைத்து செல்லும் போது கழுத்து பட்டை இன்றி அழைத்து சென்றால் உரிமையாளர்களுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்கவும் இந்த மன்ற கூட்டத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போல பொது இடங்களில் செல்ல பிராணிகள் கழிவு ஏற்படுத்தினால் அதனை சுத்தம் செய்வது உரிமையாளர்களின் கடமை என்றும், இது நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி முதல் இந்த விதிமுறை அமல்படுத்த சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே செல்ல பிராணிகள் வளர்ப்போர் கட்டாயம் உரிமம் பெற வேண்டும் என சென்னை மாநகராட்சி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தெரிவித்திருந்தது. இருப்பினும் கூட பலர் பல உரிமையாளர்கள் செல்ல பிராணிகளுக்கு உரிமங்களை பெறாமல் இருந்தனர். இது ஒவ்வொரு ஆண்டும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அவ்வாறு புதுப்பிக்கப்படாமலும் இருந்தது. இந்த நிலையில் தற்போது ஆஹ் இந்த அபராதத்தை சென்னை மாநகராட்சி கொண்டு வந்திருக்கிறது. காயத்ரி.
நன்றி தமிழரசி விவரங்களுக்காக.